மத்திய கிழக்குல ஒரு பெரிய ஆபத்து காத்திருக்காம். இஸ்ரேல் ஈரான் சண்டைக்கு பின்னாடி நடக்கிற அதிர்ச்சி தகவல்கள் நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். காசா முழுசா அழிஞ்சு போச்சு. 60,000 பேர் செத்து 3 லட்சத்துக்கும் மேல காயம்னு சொல்றாங்க. சாப்பாடு, வீடு இல்லாம மக்கள் தவிக்கிறாங்க. மருத்துவமனைகள், ஐநா மையங்கள் கூட தரைமட்டமாக்கப்பட்டிருக்கு. பாலஸ்தீனர்கள் தான் நாஜி கொடுமையிலிருந்து தப்பி வந்த யூதர்களுக்கு ஆரம்பத்துல அடைக்கலம் கொடுத்தாங்க. ஆனா இப்போ அவங்க நிலத்தையே இஸ்ரேல் ஆக்கிரமிச்சிருக்கு. ஹார்வர்ட் பல்கலைக்கழக அறிக்கைப்படி மொத்தமா 3,75,000 பேர் இறந்திருக்கலாம்னு சொல்றாங்க. இஸ்ரேல் யார்கிட்டயும் சொல்லாம தன்னிச்சையா செயல்படுது. ஊடகங்களையும் உள்ள விட மாட்டேங்கிறாங்க. சர்வதேச விதிகளை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. அமெரிக்க முன்னாள் அதிபர் கென்னடி இஸ்ரேல் அணு ஆயுதம் தயாரிக்க கூடாதுன்னு சொன்னதுக்காகவே கொல்லப்பட்டார்னு ஒரு தகவல் இருக்கு. ஈரான் எல்லா அணுசக்தி ஒப்பந்தங்களையும் மதிக்குது, ஆய்வுகளுக்கும் அனுமதிக்குது. ஆனா இஸ்ரேல் அணு ஆயுத ஒப்பந்தத்துல கையெழுத்து போடவும் மாட்டேங்குது, ஆய்வுகளுக்கும் அனுமதிக்க மாட்டேங்குது. அமெரிக்க உளவுத்துறை கூட ஈரான் கிட்ட அணு ஆயுதம் இல்லைன்னு சொல்லியிருக்கு. ஆனா இஸ்ரேல் ஈரான் மேல தாக்குதல் நடத்துது. உலகத்துல வறுமை, நோய், அடிப்படை வசதிகள் கூட இல்லாம மக்கள் கஷ்டப்படும் போது இந்த போருக்காக இவ்வளவு பணம் செலவு பண்றது நியாயமா? அரபு நாடுகள் பாலஸ்தீனத்துக்கு இரு நாட்டு தீர்வு கொண்டு வரணும். இல்லன்னா அவங்களும் இந்த பெரிய சதி திட்டத்துல அடுத்த இலக்கா ஆகலாம்னு எச்சரிக்கிறாங்க. இது நம்ம எல்லாரையும் சிந்திக்க வைக்க வேண்டிய விஷயம்.